எந்த நாள்ல எந்த பொருட்களை வாங்கினா அதிர்ஷ்டம் கொட்டும்னு தெரியுமா? நம்ம எல்லாருக்குமே ஷாப்பிங் பண்றது ரொம்பவே பிடிக்கும். ஆனா வேத ஜோதிடத்தின்படி ஒரு சில நம்பிக்கைகள் இருக்குது. அதுல வாரத்தோட ஒவ்வொரு நாளும் எந்தெந்த பொருட்களை வாங்கணும், எதை வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது வாரத்தோட சில நாட்கள் சில பொருட்களை வாங்கினா அதிர்ஷ்டத்தோட ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சில பொருட்களை வாங்கணும் அப்படின்னா அது துரதிர்ஷ்டத்தை ஈர்த்து முன்னேற்றத்துல தடையை ஏற்படுத்திடும். ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உரிய நாளா கருதப்படுது. இந்த நாள்ல சிவப்பு நிற பொருட்கள், தங்கம், கோதுமை, மருந்துகள், கத்திரிக்கோள், கண் தொடர்பான பொருட்களை வாங்குறது மங்களகரமானதா கருதப்படுது. ஆனா இந்த நாள்ல இரும்பு அப்புறம் இரும்புனால செய்யப்பட்ட பொருட்கள் வாங்குறத தவிர்க்கணும். அதோட மரப்பொருட்கள், வாகனத்தோட பாகங்கள் இந்த மாதிரியான விஷயங்களையும் வாங்கக்கூடாது. திங்கட்கிழமை. திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உரிய நாள். இந்த நாள்ல அரிசி, பாத்திரங்கள், தங்கம், மருந்துகள், பால் அப்புறம் பாலால தயாரிக்கப்பட்ட இனிப்பு பொருட்களை வாங்கலாம். ஆனா இந்த நாள்ல பேனா, பென்சில், கலை தொடர்பான பொருட்கள், இசை தொடர்பான பொருட்கள், விளையாட்டு பொருட்கள், மொபைல் மாதிரியான விஷயங்களை வாங்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அனுமனுக்கு உரிய நாளா கருதப்படுது. இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தங்கம், சமையலறை பொருட்கள், சிவப்பு நிற பொருட்களை வாங்குறது ரொம்பவே நல்லது. சொத்துக்களை வாங்க நினைச்சோம் அப்படின்னா அதை செவ்வாய்க்கிழமைகள்ல வாங்குறது மங்களகரமானதா இருக்கும். ஆனா இந்த நாள்ல காலணிகளை வாங்காதீங்க. அதோட இரும்பு தொடர்பான பொருட்கள், பர்னிச்சர் அப்புறம் மொபைல் போன்கள் வாங்குறதையும் தவிர்த்திடணும். புதன்கிழமை. புதன்கிழமை விநாயகர் அப்புறம் சரஸ்வதி தேவிக்கு உரிய நாளா கருதப்படுது. இந்த புதன்கிழமையில பணம் தொடர்பான வேலைகளை செய்யறது ரொம்பவே நல்லது. புதிய தொழில் அப்புறம் படிப்பு தொடங்க சிறந்த நாள். இந்த நாள்ல பேனா, பென்சில், கலை பொருட்கள், வாகனங்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் மாதிரியான விஷயங்களை வாங்குறது ரொம்பவே அதிர்ஷ்டமானது. ஆனா இந்த நாட்கள்ல அரிசி, மருந்துகள், பாத்திரங்கள், மீன் தொட்டி மாதிரியான விஷயங்களை வாங்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம கடன் செலுத்துறதையும் தவிர்த்துக்கணும். வியாழக்கிழமை. வியாழக்கிழமை பகவான் விஷ்ணுவுக்கு உரிய நாளா கருதப்படுது. இந்த நாள்ல தங்கம் அப்புறம் எலக்ட்ரானிக் பொருட்களை வாங்குறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இந்த நாட்கள்ல சொத்துக்களை வாங்குறது நன்மை பயக்கும். ஆனா இந்த நாள்ல கண்ணாடி, மஸ்காரா மாதிரியான விஷயங்களை வாங்கக்கூடாது. அதே மாதிரி கூர்மையான பொருட்கள், பாத்திரங்கள் அப்புறம் நீர் தொடர்பான சோபீஷ்களை வாங்குறதையும் தவிர்த்துக்கணும். வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை செல்வத்துக்கு உரிய தெய்வமான லக்ஷ்மி தேவிக்கு உரிய நாள். இந்த நாள்ல பணம் வைக்கக்கூடிய பைகள், பெல்ட்டுகள், காலணிகள் மாதிரியான விஷயங்கள், அப்புறம் தோல் பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் இந்த மாதிரியான விஷயங்களை வாங்குறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல அலங்கார பொருட்களை வாங்குறது மங்களகரமானது. ஆனா இந்த நாட்கள்ல சமையலறை அப்புறம் பூஜை பொருட்கள் வாங்குறத தவிர்க்கணும். அதே மாதிரி வாகனத்தோட பாகங்களை வாங்குறதையும் தவிர்த்திடணும்.
சனிக்கிழமை. சனிக்கிழமை சூரிய பகவானோட மகனான சனி பகவானுக்குரிய நாள். இந்த நாள்ல வாகனங்களோட எந்திரங்கள், ஹார்ட்வேர், ஃபர்னிச்சர், கருவிகள், கார்பெட் அப்புறம் திரைச்சீலைகள் மாதிரியான விஷயங்களை வாங்குறது ரொம்பவே மங்களகரமானது. சனி பகவானோட கோபத்துக்கு ஆளாகக்கூடாது அப்படின்னு நினைச்சா சனிக்கிழமைகள்ல கடுகு எண்ணெய், உப்பு, அப்புறம் தோல் பொருட்கள் இந்த மாதிரியான விஷயங்களை வாங்காதீங்க. அது மட்டும் இல்லாம இரும்பு பொருட்கள், கத்திரி, கத்திரிக்கோல், தானியங்கள், மசாலா பொருட்கள் மாதிரியான விஷயங்களையும் வாங்குறத தவிர்த்திடணும்.